ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரவா கேக். ரவா கேக்குக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். நல்ல பழுத்த பழமாக பார்த்து 3 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இந்த கப்புக்கு, அதாவது வெல்லம் வச்சுருக்கோம் இல்லையா, இந்த கப்புக்கு 2 கப்பு ரவை எடுத்திருக்கேன். ஒரு கப்பு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கிஸ்மிஸ் பழம், கொஞ்சம் முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன். 4 ஏலக்காய் வச்சுருக்கேன். ஒரு சில்லு தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பில் சாஸ் பேன் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் தான் வெல்லம் எடுத்தோம். இந்த கப்புக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றிடலாம். இதில் வெல்லத்தை போட்டு நம்ம கரைக்கலாம். வெல்லம் கரைஞ்சால் போதும். இது ஒரு பக்கம் கரைஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் இந்த பழங்கள் இருக்குது பார்த்தீங்களா, நல்ல பழுத்த பழங்கள்லாம் உள்ளே சேர்த்துடலாம். உள்ளே சேர்த்துட்டு ஒரு அடி அடிச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். இது கூடயே 4 ஏலக்காவையும் இதில் சேர்த்துடணும். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். இப்போ எல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். கரைஞ்சால் போதும், இது பாகுபதம் எதுவும் தேவையில்லை நமக்கு. நான் இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறேன். நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வேற ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிடலாம். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாங்க. இந்த ரவையும் இதுலேயே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இந்த வெள்ளை கரைசலை வடிகட்டி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மொத்தமாக ஊற்றிட வேண்டாம். ஒரு விஸ்கை வச்சு நல்லா கலந்து விட்டுறலாம்.
இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது, ஊற்றிக்கிறேன். ரவையும் வாழைப்பழ விழுதும் நல்லா மிக்ஸ் ஆகி இருக்கணுங்க. ஊற்றின தண்ணியெல்லாம் வெள்ளை தண்ணி நல்லா உறிஞ்சிருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா நல்லா ஊறி இருக்கும், பார்க்கலாம். நம்ம இந்த தேங்காய், முந்திரி, பாதாம் இதெல்லாம் கிஸ்மிஸ் பழம்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் நெய்யில் வறுத்து வச்சிடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். கொஞ்சம் நெய் விட்டுக்கிறேன். இதை முதல்ல நம்ம இந்த தேங்காவை வறுத்துடலாம். நல்லா ட்ரை ஆகணும். கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். இதில் இந்த பாதாம் முந்திரி பருப்பு நறுக்கி வச்சுக்கிறது இதில் சேர்த்துட்றேன். நெய்யில் வறுத்து போடும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் கிஸ்மிஸ் பழத்தையும் சேர்த்துடலாம். நல்லா கிஸ்மிஸ் பழமும் நல்லா பலூன் மாதிரி ஆயிடுச்சு. நம்ம இதை இப்போ எடுத்துடலாங்க.
10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ஊறி சாஃப்டாகி கட்டியாக இருக்குது. உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து இட்லி மாவு பதத்தில் இருக்கணும். இந்த பதத்தில் தான் இருக்கணும். நம்ம இப்போ வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இந்த வறுத்து வச்சுருந்ததில் பாதி இதில் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது மாதிரி குட்டி குட்டி டம்ளர் இருக்கு இல்லைங்களா, இதில் எல்லாம் நெய் தடவி இதில் நம்ம ஊற்றி வைக்கலாம். இட்லி வேக வைக்கிற தட்டு மாதிரி இருக்கும் இல்லையா, அதை எடுத்திருக்கேன். அதில் எல்லா டம்ளர்லேயும் வந்து நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதில் ஊற்றிடலாம். மாவு பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இட்லி மாவு மாதிரி திக்காக இருக்கும். நம்ம இந்த டம்ளர்களில் ஃபில் பண்ணிடலாம். டம்ளர் தான் எடுக்கணும்னு இல்லை, நீங்கள் கிண்ணங்கள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். முக்கால் அளவு விட்டுக்கலாம். நான் இதில் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் ஊற்றி. நம்ம இப்போ இந்த மீதம் உள்ள அந்த தேங்காய் எல்லாம் வறுத்து நெய்யில் வறுத்த கலவை இருக்கு இல்லைங்களா, அதை லேசாக அப்படி தூவி விட்டுடலாம். இப்போ நம்ம அதை இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம இப்போ அந்த ரெடி பண்ண அந்த கலவையை உள்ளே வச்சு வேக விட்டுறலாம்.
மூடி வச்சு மூடிடுறேன். இது ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். வேக வச்சு 10 நிமிஷம் ஆச்சு, நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி வடை குத்துற கம்பி இருக்கு இல்லைங்களா, அதை கூட விட்டு பார்க்கலாம். ஒட்டாமல் வந்துருச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒன்றும் ஒட்டலை பாருங்கள், ஒட்டாமல் வந்துருச்சு. நம்ம வந்து இப்போ ஆற வச்சு நம்ம எடுத்துடலாம். எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம இப்போ எடுத்து பார்த்துடலாம். லைட்டாக சூடாக தான் இருக்குது. தட்டினாலே வந்துடுதுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னொன்று எடுத்து காமிக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. வந்து கிண்ணத்தில் உள்ளது, டம்ளரில் உள்ளது காமிக்கிறேன் பாருங்க. எல்லாமே சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். இந்த டம்ளரில் கூட ஒட்டாமல் வந்துருக்கு பாருங்கள். எந்த இதுலேயுமே நெய் தடவி வச்சதுனால ஒட்டாமல் வந்திருக்கு. சூப்பராக இருக்குங்க பாருங்கள். சாஃப்டாகவும் இருக்குது. நம்மளுடைய சுவையான ரவா கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து சூப்பராக இருக்குது. இப்போ சம்மர் டைம், குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க. நீங்கள் இந்த டயத்தில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நெய்யெல்லாம் வந்து நிறைய தேவையே படலை. வறுக்கிறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணோம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.